ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 4, 2025. சுயம் பகவான் மகான் ஆத்மாக்களாகிய நம் அனைவருக்கும் இந்த செய்தியை கூறியிருக்கின்றார். நிரந்தரமாக என்னை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரமாவது அனுதினமும் என்னை நினைவு செய்யுங்கள் என்கிறார். இதன் மூலமாகத்தான் நீங்கள் கர்மாதீத்த நிலையை அடைவீர்கள். மேலும் இதுவே உங்களது மிகப்பெரிய சேவையாக இருக்கும். பகவான் கூறுகிறார், எந்த குழந்தைகள் அனுதினமும் என்னை 8 மணி நேரங்களாவது நினைவு செய்கிறார்களோ அவர்கள் எனது அனைத்திலும் பெரிய உதவியாளர்களாவார்கள். ஏனென்றால் அவர்கள் இவ்வுலகில் சுகம், அமைதி, தூய்மைத்தன்மை, மேலும் சக்திகளின் கிரணங்களை பரப்புகிறார். எனவே இயற்கையை மாற்றுவதிலும் உலக சூழலை மாற்றுவதிலும் மிகப்பெரிய பங்கினை நாம் அளிக்கின்றோம். நாம் நமது யோகத்தின் சார்ட்டை அதிகரிப்போம். ஆனால் பொதுவாக நடப்பது என்னவென்றால், பாபா எப்போது 8 மணி நேரம் என்னை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறாரோ அப்போதே பலருக்கும் மனதிலிருந்து முடியாது, இது என்னால் செய்ய முடியாது என்றே தோன்றுகிறது. இன்னும் சில புத்திசாலிகள் என்ன யோசிக்கிறார்கள் என்றால், இதுவோ வெற்றிமணி மாலையில் வரக்கூடியவர்கள் செய்யும் வேலை என்று நினைக்கிறார்கள். நமக்கு அதில் நம்பர் இல்லை என்றெல்லாம் யோசித்து தன்னைத்தான் தளர்வாக ஆக்கிக் கொள்கிறார்கள். அதனால் அவர்களால் யோகத்திற்கான நல்ல திட்டம் கூட தீட்ட முடிவதில்லை. ஆனால் மனதில் உறுதியான எண்ணம் இருந்ததென்றால், அதாவது பகவான் கூறியிருக்கிறார், நான் அவருடைய கட்டளையை அவசியம் கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வைப்போமானால் நாம் அதற்காக திட்டமிடுவோம். அதனை செயல்படுத்தும் சக்தியும் நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் நாம் உறுதித்தன்மையோடு ஒரு நல்ல காரியத்தை செய்ய தொடங்குகிறோம் என்றால் உடனடியாக பரமாத்ம சக்திகள் நமக்கு கிடைக்கத் தொடங்குகின்றன. இந்த ரகசியத்தினை எப்போதும் நினைவில் வைப்போம். யார் தந்தையை நிரந்தரமாக நினைக்க முடியும்? முதன்மையான விஷயம், யார் அனைத்தையும் மறந்த நிலையில் இருப்பார்களோ, இந்த உடல் கூட மறந்து போன நிலையில், கடந்த காலம் கூட நினைவில் இருக்கக்கூடாது. வெறும் நிகழ்காலத்தின் ஆனந்தத்தை அடைய வேண்டும். முன்பு படித்த சாஸ்திரங்களின் விஷயங்கள் கூட மறந்துவிட வேண்டும். புத்தியின் அகங்காரத்தை கூட மறந்துவிட வேண்டும். அவர்களால் தான் தந்தையை நிரந்தரமாக நினைக்க முடியும். மேலும் இரண்டாவது விஷயம் என்னவென்றால் சமர்ப்பண உணர்வு. அனைத்தும் உன்னுடையது, ராஜயோகம் என்றாலே எனது என்று எதுவும் இல்லை என்றதொரு அழகான விளக்கத்தை பாபா கூறியிருக்கின்றார். யாரொருவர் நான் மற்றும் எனது என்பதை தந்தையிடம் அர்ப்பணம் செய்து விடுகிறாரோ அவரே அவரை நிரந்தரமாக நினைக்க முடியும். நம்மிடம் சமர்ப்பண உணர்வு இருக்கிறதா என்று சோதனை செய்வோம். அதற்காக அனைத்தையும் யக்ஞத்தில் நாம் கொடுத்துவிட்டு நாமும் சேவை நிலையத்தில் அமர்ந்துவிட வேண்டும் என்று பொருளல்ல. நன்றாக யோகம் செய்ய வேண்டும் என்ற லட்சியம் இல்லை என்றால் யக்ஞத்தில் இருப்பவர்களால் கூட நல்ல யோகியாக இருக்க முடியாது. இது உணர்வுகளின் விஷயமாகும். சமர்ப்பண உணர்வினை தாரணை செய்வோம். இன்று முழு நாளும், குறைந்தது இன்றாவது முழு நாளும் நம் மனதிலிருந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். பாபா, அனைத்தும் உங்களுடையது. இந்த உடல் உங்களுடையது, இந்த மனமும் உங்களுடையது, இந்த புத்தியும் உங்களுடையது, இந்த செல்வமும் உங்களுடையது, இந்த காரியங்கள் உங்களுடையவை, இந்த வீடும் கடையும் உங்களுடையது, இந்த உறவுகள், குழந்தைகள், கணவன் மனைவி அனைவரும் உங்களுடையவர்கள். இந்த கர்மங்களும் உங்களுடையவை, இந்த பொறுப்புகளும் உங்களுடையவை, மனதின் சுமைகளும் உங்களுடையவை. அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் பாபா மேலிருந்து கூறுவார், குழந்தாய், எனது அனைத்தும் உன்னுடையதாகும். அனைத்து பொக்கிஷங்களும் உன்னுடையவையாகும். உனது களஞ்சியம் நிறைந்திருக்கட்டும். மேலும் நாம் இதன் மூலம் திருப்தி நிறைந்த ஆத்மாவாகி நிரந்தர யோகத்தின் ஆனந்தத்தை பெற முடியும். இன்று முழு நாளும் தனக்குத்தான் சிந்தனை செய்வோம். நான் யோகத்தின் சார்ட்டை அதிகப்படுத்த வேண்டும். 4 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரம் வரை கொண்டு செல்ல வேண்டும். அதிலும் முக்கியமாக விடுமுறை நாட்களில், வார இறுதியில் சுயத்திற்கு சுயமே வட்டி செய்து நாம் யோகத்தின் சார்ட்டை அதிகரிப்போம். எனவே இன்று சமர்ப்பண உணர்வை பயிற்சி செய்வோம். உடலை பாபாவுக்கு அர்ப்பணம் செய்வோம். பாபா, இந்த உடல் உங்களுடையது. இப்போது மீதமிருப்பது நிராகார ஆத்மா நான் மட்டுமே. அந்த நிராகார சுரூபத்தை மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். இன்று முழு நாளும் இந்த பயிற்சியின் ஆனந்தத்தை அடைவோம். ஓம் சாந்தி.